தோலா அண்ட் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். Ipl 25 அதாவது நெருங்கிருச்சுங்க. இன்னும் 6 டே கோ தான் இருக்குது. அண்டு மார்ச் 22ஆம் தேதி rcb versus KKR நடப்பு சாம்பியன். அண்டு சாம்பியன்னா இதுவரை மூந்து கூட பார்க்கலங்க. அந்த மாதிரி ஏக்கத்தில் இருக்கானுங்க. இந்த புது பொண்ணுக்கு புது மாப்பிள்ளை எங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் rcb ஃபேன்ஸும் சரி rcb டீமும் சரி. அண்டு அந்த கப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏக்கம் தனியுமா இந்த வருடம் அது அந்த ஆண்டவங்கையில் தான் இருக்குது. ஓகேவா, ஈசால்லா கப்பு லாலி பப்புங்கிற மாதிரி அப்படி தான் நக்கலாக போய்கிட்டு இருக்கு. இந்த முறையாவது நச்சின்னு வின் பண்ணாங்கன்னா அது ஹாப்பினஸ் தான். அதுவும் கோலி வந்துட்டு சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ண வைப்பில் இருக்காரு, வெறியில் இருக்காரு. அவங்க வின் பண்ணுவாங்களா? கைஸ் அனைவருமே உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகே, இந்த சூழலில் நம்ம csk அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. ஓகேவா? அண்டு என்னங்க சொல்கிறது, 2 மாசான அப்டேட் வந்திருக்கு. dhoni ஒரு சரியான நகர்வை பண்ணியிருக்காரு. அண்டு இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை முன்கூட்டியே சிந்திச்சிருக்காருங்க. வருமுன் காப்போம், அந்த சிந்தனை இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ண முடியும். ருத்து அதை பண்ணிட்டு போயிருக்காரு. Ipl வந்துட்டு மிகப்பெரிய டோர்னமெண்ட். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சாம்பியன் ட்ராஃபி நடந்தது இல்லையா, 8 டீம் குவாலிஃபைட் ஆனாங்க. அதில் ஒரு டீம் தான் தனித்துவமாக இருந்தாங்க, அது இந்திய டீம் தான். காரணம் என்னென்னா எல்லா டீமுமே சொன்ன ரீசன் எக்ஸ்பீரியன்ஸ் அளவு கடந்து இந்திய டீமில் இருந்தது. 11 பேருமே கேப்டனாக இருந்தாங்க. அந்த மெச்சூர் இருந்ததுனால தான் டீம் இந்தியா சாம்பியன் ட்ராஃபியை ஈஸியாக நோகாமல் நொட்டி விட்டு போனாங்கன்னு வைங்களேன். மற்ற டீம்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாங்க, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாங்க, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டே விளையாடாத பிளேயர்கள் இருந்தாங்க. அதனால வந்துட்டு டண்டனக்க டனக்கனக்க வாய்ப்பு வச்சுங்க. பட் அந்த ஃபார்முலாவை நல்லா நோட் பண்ணியிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். IPLங்கிறது மிகப்பெரிய டோர்னமெண்ட். நான் வந்துட்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன் தான், அதாவது நான் இன்டர்நேஷ்னல் கேப்டன் கிடையாது. ஆனால் MSDக்கு இது லாஸ்ட் இயராக கூட இருக்கலாம். அதாவது dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, சாம்பியன் ட்ரோஃபி வின் பண்ணிட்டாருன்னு வைங்களேன் இந்த வருடம், அதாவது கன்டினியூ பண்ணுவாராமாங்க IPLல. ஒருவேளை பிளே ஆஃப்ல இருந்து வெளியேறிட்டாங்கன்னா அண்ட் ஓய்வு அறிவிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாராமா. இந்த சூழலில் அவர் தொடரணும்னா IPLல இந்த IPL ட்ரோஃபியை வின் பண்ணணும். ரூத்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு தான் அளவு கடந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அனுபவத்தை எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, விலை மதிப்பற்றதுங்க எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருக்கு, அவர் தான் கேப்டன் பண்ணணும் ப்ரோ அப்படின்னு ருதுராஜ் கெய்க்வாட் மட்டுமல்ல csk டீம் மேனேஜ்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க இந்த சாம்பியன் ட்ராஃபியை பார்த்ததுனால. ஓகேவா, dhoniயும் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. சரி ப்ரோ, நான் கேப்டன் பண்ணுறேன் ப்ரோ, என் பின்னாடி நீ வாடா தம்பின்னு ருதுராஜ் கெய்க்வாட்டை பின்தொடர வச்சிருக்காரு. இது csk ஃபேன்ஸ் அனைவருக்குமே செம குட்நியூஸ். அதாவது முதலைக்கு தண்ணியில் பவருங்க, நம்ம தலைக்கு வந்துட்டு கேப்டன்சி பவர். டெஃபினட்டாக கெப்பாசிட்டி வேற மாதிரி இருக்க போகுது. அண்டு கப்பு நமக்கு தான் பிகில், அந்த மாதிரி எழுதி வச்சிடலான்னு வைங்களேன். ஓகே, இது ஒரு மாசான அப்டேட்டா. அண்ட் rachin ravindra மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்காருங்க. அதாவது ப்ராக்டிஸில் அவர் விளையாண்டுருக்காரு, ஆனால் இன்ஜுரி ஆயிருக்காரு. ஏன்னா சமீபத்தில் இந்த நியூசிலாந்து தொடர், நியூசிலாந்து அண்டு பாகிஸ்தான் மோதுறாங்க இல்லையா, அப்போ ஒரு கேட்சை டேக் பண்ணும்போது கால்குலேஷனை விட்டுருப்பாரு. துணூறு வைக்கிற இடத்துல பட்டு ரத்தம் பொல பொலன்னு போயிருக்கும். ஆம்புலன்ஸ் வர டிலே ஆயிருக்கும், நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அங்கேயே கொஞ்சம் மயங்கி விழுந்துருவாருன்னு வைங்களேன். அதோட சிகிச்சை எடுத்துக்கிட்டு தான் சாம்பியன் ட்ராஃபி விளையாண்டாரு. அண்ட் வேட்டையானார் ஒவ்வொரு டீமையும். 2 மேட்ச் வந்துட்டு சதம் அடிச்சாருங்க. பட் அந்த ஸ்ட்ரெயினில் விளையாண்டதுனால அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஒரு மந்து காலம் அவர் ஓய்வில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல் சீசன் மிஸ் பண்ணுவாராமா. அப்போ என்னடா பண்ணுறது, ஏ பிளான் வந்துட்டு சொதப்பிடுச்சுடான்னு சொல்லிட்டு டக்குன்னு பி பிளானுக்கு போயிட்டாங்க. david warner நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு csk டீமில் விளையாட வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதுதான் என்னோட ட்ரீம்னு. dhoni பக்கத்தில் விளையாடணும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா எல்லோ லவ் அளவு கடந்தது. csk ஜெர்சியும் எல்லோ ஜெர்சி, இவங்க தாய்நாட்டு ஜெர்சியும் எல்லோ ஜெர்சி, அந்த பற்று எனக்கு இருக்கும், டெஃபினட்டாக நான் வின் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாருங்க. அதனால தான் எஸ்ஆர்ஹெச் டீம் என்னடா நீ எங்கள் டீமில் இருந்துக்கிட்டு csk டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறியான்னு தூக்கி எறிஞ்சாங்க. ஓகேவா? அதனால கூட அவர் ஐபிஎல் அந்த டைம் எவனுமே எடுக்கலை, அன்சோல்டு பிளேயருங்க. பட் இந்த சூழலில் ரச்சினுக்கு பதிலாக டேவிட் வார்னரை csk பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸை விரும்புவாங்க. பட்டு உங்களுக்கே தெரியும், சேன் வாட்சனை எல்லாருமே கழிச்சு போட்டாங்க. அவர் உள்ளே கொண்டு வந்து ஃபைனலே வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஃபைனல் வர சென்னை டீம் எடுத்து கொண்டு போனார். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். பிளட்டு சிந்த சிந்த போராடினாரு. ஆனால் எம்ஐ காயடிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன்.
அந்த மாதிரி டேவிட் வார்னரை கொண்டு வந்து இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய வியூகம் அமைத்திருக்காரு நம்ம MS Dhoni. Warner மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. அவர் இந்த வருடம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாரா? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.